என் அன்பு பிள்ளையே, உன் அழுகுரல் எனக்கு கேட்காமல் இல்லை தங்கமே. பாவங்கள் செய்பவரும் தீங்கு இழைப்பதை குறிக்கோளாய் கொண்டவரும் சிறப்பாக வாழ்கின்றார்கள் என்று ஒரு பாவமும் அறியாத எனக்கு எட்டு திசைகளிலும் ஏன் இந்த துன்பமும் துயரமும் சூழ்ந்துள்ளது என்று கேட்கின்றார். உன் கேள்வி நியாயமானது தான் குழந்தையே. இது தான் வாழ்வின் நியதி. மனிதனாய் அவதாரம் எடுத்த கடவுள் ராமபிரான். இவர் படாத துன்பங்களை விடவா நீ பட்டு விட்டாய்? பொய்யே பேசாத அரிச்சந்திரனின் நிலைமை என்ன? நல்லவர்களுக்கு மட்டுமே வரும் சத்திய சோதனை. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள், இவர்கள் மட்டும்தான் என்னுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். நல்லவனுக்கு சோதனை வந்தாலும் கடைசியில் வீழ்வது கிடையாது. உலகம் போற்ற வாழ்வான். தீயவன் சிறப்பாக வாழ்ந்தாலும் கடைசியில் அவன் நிலைமையை பொறுத்திருந்து பார். அன்று வாயடைத்து நிற்பாய். எல்லாம் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ என்னை மட்டும் பார். நான் இருக்க பயமேன் தங்கமே. ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் அறிவேன். உன்னை ஆட்டுவிப்பவனும் நானே, எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே, உலகத்தின் ஆதாரமும் நானே. எவன் என்னை மனதார நினைக்கின்றானோ அவனுக்கு எப்போதும் துன்பம் நேராது. வாழ்க்கை மிக சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். கலங்காதே தங்கமே, உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்க் கொண்டிருக்கின்றது. எனக்கு தெரியும். பொறுமை, நம்பிக்கையோடு இரு. நீ என்னை வணங்குகிறாய். உனக்கான பாதையைத்தான் நான் பொறுமையாக அமைத்துக் கொண்டிருக்கின்றேன். நல்லதையே செய், நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். ஒரு விஷயத்தை சொல்கின்றேன் கேள். நான் உன்னுடன் எப்போதும் இருக்கின்றேன். நீ கவலை இல்லாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் நீ முற்றிலுமாக காப்பாற்றப்படுவாய். இதில் உனக்கு எந்த சந்தேகமும் தேவையில்லை. ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் உள்ள குமுறலை கொட்டி தீர்த்துவிடு என்னிடம். மனதிற்குள்ளே வைத்து நிகழ்கால நிம்மதியை இழக்கிறாய். உனக்கான தீர்வை நான் உடனடியாக தரமாட்டேன். அதில் உன்னை பக்குவப்படுத்துவேன். உறுதியான மனநிலைக்கு மாற்றி எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும்படி உன்னை வழிநடத்தி நல்வழிப்படுத்துவேன். அமைதியாக இருப்பவர்களை பார்த்து கோழை என்று எண்ணிவிடாதீர்கள். வார்த்தையை விடாமல் அமைதியாய் கடந்து போவதற்கு நிறைய மன உறுதி தேவை. உனக்கான காலத்திற்காக காத்திருப்பதற்கும் வாய்ப்புக்காக காத்திருப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. நீ வாய்ப்புக்காக காத்திருந்தால் கூட பலன் கிடைக்கும். ஆனால் காலம் வரட்டும் என காத்திருப்பது ஒருபோதும் பலனளிக்காது. முந்திக் கொள்பவனுக்கே காலம் வழிவிடும். காத்திருப்பவனுக்கு காலம் ஒருபோதும் வழிவிடாது குழந்தையே. இங்கே அதிர்ஷ்டசாலிக்கும் புத்திசாலிக்கும் ஒரே வித்தியாசம்தான்.
பிறர் சேர்த்த பொருளை வைத்து பிறர் நினைக்கும்படி வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. ஆனால் தன் உழைப்பையே நம்பி தன் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கும் நீ புத்திசாலி. கலங்காதே, நான் என்றும் உன்னோடு தான் இருக்கின்றேன். உன்னை புதிய விடியலுக்கு அழைத்துச் செல்லப் போகின்றேன். உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்த்தது போல் அமையப் போகின்றது. ஒருவர் உன்னை உயர்த்தி பேசும்போது விழிப்போடு இரு. ஒருவர் உன்னை தாழ்த்தி பேசும்போது ஊமையாயிரு. புகழ்ந்து பேசும்போது செவிடனாயிரு. எளிதில் வெற்றி பெறலாம். இமயத்தின் உச்சியை எட்டி தொடுவதாயினும் சரி, அல்லது உன் வாழ்க்கை பணியின் உச்சத்தை அடைவதாயினும் சரி, மேலே ஏறி செல்ல ஒருவனுக்கு மிக்க மன உறுதி தேவைப்படுகின்றது. அன்பை கேட்டு வாங்காதே. அடுத்தவர்களிடம் ஆறுதலை தேடி செல்லாதே. கெடுதல் செய்தவர்களை மீண்டும் வாழ்க்கையில் சேர்க்காதே. அவமானப்படுத்தியவர்களை ஒருபோதும் மறக்காதே. திமிரானவர்களிடம் திமிர்கொள். திறமையை செதுக்கு. தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள். யார் இல்லாவிட்டாலும் பூமி சுற்றும் தங்கமே. உன் விதி உள்ளவரை பயணம் செய்வார். மரணம் வரை வருபவர்கள் யாரும் இல்லை. இவ்வுலகில் உனக்கு நீ மட்டும்தான் உறவு என்பதை புரிந்து கொள். வீரனே ஆனாலும் காலம் அறிந்து செயல்படாவிடில் தோல்வி நிச்சயம். ஆகையால் வெற்றியின் மகத்துவம் பலத்தில் அல்ல, தாக்கும் விதத்தில் உள்ளது. தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் என்றுமே வென்றதில்லை. நல்ல நம்பிக்கையில் உருவாகும் கருத்துக்கள் என்றுமே அழிவதில்லை குழந்தையே. ஆயிரம் நன்மைகள் செய்திருந்தாலும் நீங்கள் புரிந்த ஒரு தவறினை மட்டுமே சுட்டிக்காட்டும் உலகம் இது. எதிலும் கவனமாக இரு குழந்தையே. எதிர்பார்ப்பு மனிதனின் இயல்பு. இருப்பினும் எவரிடமும் எதனையும் எதிர்பார்க்காமல் வாழ்வதே வீண் கவலைகளை தவிர்க்க வல்லது. உன்னை எதிர்க்க எவரும் இல்லையெனில் உன் பலம் என்னவென்று உனக்கே தெரியாது. எதிரியை எதிரே வை, துரோகியை தூரவை. நமது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஆனால் நம் குணத்தின் அழகு நாம் செய்யும் செயல்களில் தான் தெரியும். விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே உன் எதிரி பயப்படுவான். மகிழ்ச்சியின் பாதையை எங்கு தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. காரணம், மகிழ்ச்சி என்பதை பாதைத்தான் குழந்தையே. ஒரு மனிதனின் அழகானது அவனது நிறமோ பணமோ அல்ல, அவனது அன்பான குணமும் சாந்தமான மனதும் தான். நல்லவை முதலில் நரகமாக தோன்றும், முடிவில் சொர்க்கமாகும். தீயவை முதலில் சொர்க்கமாக தோன்றும், முடிவில் நரகமாகிவிடும்.
தனித்து பறக்க ரெக்கைகள் முளைத்தால் மட்டும் போதாது, மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் முளைக்க வேண்டும். வெற்றி எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்காது. அதுபோலத்தான் தோல்வியும் திட்டமிட்டது போலவே நிகழாது. வாழ்க்கை பல ஆச்சரியம் நிறைந்த பயணம். அதில் எது வந்தாலும் மகிழ்ச்சியோடு ஏற்பது சிறப்பு. நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி குழந்தையே. நீ என்னை சரணடைந்திருக்கின்றா. உன் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். யாரிடமும் எதையும் கேட்காதே. என்னிடம் மட்டும் உனக்கு தேவையானதை கேள். உனக்கு எது செய்ய வேண்டுமோ அதை நான் நிச்சயம் செய்வேன். நேர்மையாக வாழ்ந்து பார். எவ்வளவு துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்பது புரிந்துவிடும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகவே நான் என்றும் விரும்புகின்றேன். எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு துணையிருக்கும். நிறைவேறாத ஆசைகளோடு போராடுவதை விட்டுவிட்டு திருப்திகரமான மனதோடு கரை வந்து சேர்வதே இந்த வாழ்க்கையில் உள்ள ஆக குறைந்த ஆசை. தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த Sai உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் உடன் வருகின்றேன் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்து வா. அனைத்தும் சுபமாக முடியும். கடவுளிடம் எதையும் வேண்டிக் கொள்ளாமல் நன்றி மட்டும் சொல். உனக்கு தேவையானதை அவர் தானாகவே செய்வார். உன் தவறுகள் மற்றவர்களால் உடனே மன்னிக்கப்படுமாயின் ஒன்று அவர்களுக்கு நல்ல மனம் இருக்க வேண்டும், அல்லது அவர்களிடம் நிறைய பணம் இருக்க வேண்டும். பசி அடங்கிய பின் கிடைக்கும் உணவும் மனம் வெறுத்த பின் கிடைக்கும் அன்பும் என்றுமே பயனற்றது குழந்தையே. விரும்பாத ஒருவரிடம் விவாதம் செய்வதை விட விலகி நிற்பதே நல்லது. எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. கொடுத்து பழகிவிட்டால் யாரையும் கெடுத்து வாழ மனம் வராது. நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழாதே. அழுதது போதும் தங்கமே. எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகின்றது. ஆசைக்காக பொய்யாக வாழ்வதை விட பாசத்திற்காக உண்மையாக வாழ்ந்து பார். மனதிற்குள் வலியும் குறையும், வாழ்க்கையும் அழகாக இருக்கும். உன்னை தாழ்த்தி பேசும்போது ஊமையாயிரு, உயர்த்தி பேசும்போது செவிடனாயிரு. வாழ்வில் எளிதில் வெற்றி பெறுவா. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என நினைத்து வாழ பழகிவிட்டால் மகிழ்ச்சியை நாம் தேடி செல்ல வேண்டியதில்லை. மகிழ்ச்சி நம்மை தேடி வரும். காலங்களும் மாற்றங்களும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். எந்த ஒரு வெற்றியும் நிரந்தரம் அல்ல, எந்த ஒரு தோல்வியும் நிலையானதும் அல்ல. வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம். ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது குழந்தையே.
எதற்காக கோபம் கொள்கின்றாய் தங்கமே? கோபம் என்றால் என்னவென்று தெரியுமா? பிறர் செய்த தவறுக்கு உனக்கு நீயே கொடுக்கும் தண்டனைத்தான் அது. உழைத்த காசிற்கு மட்டும் கையேந்து, மற்ற எதற்கும் எவரிடமும் கையேந்தாதே. உன் வாழ்க்கையை நல்ல முறையில் மாற்றி அமைக்க நான் எந்த ஒரு உருவத்திலும் உன்னை தேடி வருவேன். ஒரு மனிதன் தனது துயரத்தில் தான் உண்மையான மனிதர்களை அறிகின்றான். அன்பு தான் இந்த உலகத்தில் எல்லா நோய்களுக்கும் மருந்து. அந்த அன்பு பொய்யானால் உலகத்தில் அதைவிட கொடிய விஷம் ஏதுமில்லை குழந்தையே. என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டால் மட்டும் போதாது குழந்தையே. உன் பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி முயற்சி செய்ய வேண்டியது நீயாகத்தான் இருக்க வேண்டும். உன் மனதிடத்தையும் திறமையையும் தன்னம்பிக்கையையும் எந்த அளவு உன் முயற்சிக்கு உதவியாக இருக்கின்றது என்பதை நீயே தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வில் மிகப்பெரிய மகிழ்ச்சி நம்மை நம்பியவர்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதில் தான் இருக்கின்றது. வலித்தாலும் வாழ்ந்துவிடு. அந்த வாழ்க்கையும் மண்டியிடும் ஓர் நாள் உன் தன்னம்பிக்கைக்காக. காலம் ஒரு கண்ணாடி. நீ எதை காட்டுகின்றாயோ அதையே அது பிரதிபலிக்கும். ஆதலால் நீ அன்பை மட்டும் காட்டு. உன் வெற்றியுடன் சேர்ந்து மகிழ்ந்து கொள்வதை விட உன் தோல்விகளுடன் சேர்ந்து பயிற்சி கொள். அதுவே உன்னை வாழ்க்கையில் மேலும் உயர்த்தும். பிரச்சனைகளைக் கண்டு காலத்தை குறை சொல்லி காத்திருக்க வேண்டியதில்லை குழந்தையே. துணையாக நான் இருக்கின்றேன் என்பதை மறவாமல் துணிந்து செல். வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி அடைவா. கோபப்படுபவர்களுக்கு பாசமும் அதிகம், ரோஷமும் அதிகம். ஆனால் வேஷமும் கிடையவே கிடையாது. இதயத்தை கூட நம்பாதே. அது ஒரு நாள் உன்னிடம் சொல்லாமல் துடிப்பதை நிறுத்திவிடும். ஆகாயமும் பூமியும் நமக்கு சொந்தமில்லை. படைத்த உயிரும் உடலும் நமக்கு சொந்தமில்லை. சேமித்த பணமும் பொருளும் நமக்கு சொந்தமில்லை. செய்த தர்மமும் கருணையும் என்றும் நிலைத்து நிற்கும். ஏமாற்றிவிட்டோம், சந்தோஷமாக வாழலாம் என்று மட்டும் நினைக்காதீர்கள். உங்களுக்கும் அந்த நிலைமை வரும். வாழ்க்கை ஒரு வட்டம் குழந்தையே. வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட பாசத்திற்கு இப்பொழுது கிடைப்பதில்லை. எந்த சூழ்நிலையில் நீ வீழ்ந்தாலும் பிறர் உன்னை வீழ்த்தினாலும் எழுந்து நிற்க கற்றுக்கொள். எந்த ஒரு உறவும் கடைசி வரையில் நிலைக்காது. இதை தெரிந்து கொள்ளும்போது வாழ்க்கையில் அமைதிக்கான விடை கிடைத்து விடுகின்றது. சூழ்நிலைகள் மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும், சிலரது வாழ்க்கையும் மாறும். உரிய நேரத்தில் உனக்கு உதவி செய்தவரையும் பசியான நேரத்தில் அன்னமிட்டவரையும் வாழ்நாள் முழுவதும் மறவாதே. இழப்பின் வலி இழந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். வாழ்க்கையில் உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு அளிக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு நம்பிக்கைத்தான். எதையும் எளிதில் தொலைத்து விடாதீர்கள். மீண்டும் அது எளிதாக கிடைப்பதில்லை. நாம் நினைப்பதெல்லாம் எளிதில் கிடைத்துவிட்டால் அதன் அருமை நமக்கு தெரியாமல் போய்விடும். தாங்க முடியா கஷ்டங்களுக்கு பிறகும் மீள முடியா சோதனைகளுக்கு பிறகும் நமக்கானது கிடைக்கும் போது அதன் மதிப்பை இறுதி வரை நம்மால் உணர முடியும். முடிவு எடுத்த பின்பு தவறான முடிவை எடுத்துவிட்டேனே என்று சிந்திக்காதே. சில தவறான முடிவுகளில் இருந்தும் பல சரியான வழிகளை கண்டுபிடிக்கலாம். வாழ்வில் நாம் அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்துவிடலாம். ஆனால் நம்மோடு பழகியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. ஒரு நாள் வலியோடு போகும், மறுநாள் வெறுத்து போகும், சில நாட்களில் பழகி போகும், ஒரு சில நாட்களில் விலகி போகும். உறவுகள் அவ்வளவுதான் குழந்தையே. நீ உன்னுடைய மனசாட்சிக்கு சரியாக இருந்தாலே போதும். பிறருக்கு விளக்கம் கொடுக்கவோ அல்லது பயம் கொள்ளவோ தேவையில்லை. உன் கோபமும் உன் அமைதியும் உன் திமிரல்ல, உனக்குள் இருக்கும் வலி. அது தள்ளி நின்று பார்ப்பவர்களுக்கு தெரியாது, புரிய வைக்கவும் முடியாது. அப்படியே விட்டுவிடு. உன்னை உணர்ந்தவர் என்றால் நிச்சயம் உன்னை தேடி வருவர். பழகுபவர்கள் தந்துவிட்டு போகும் பரிசு வலியாக இருக்கலாம். அதுவே உன் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம். வருந்தாதே. உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அது பாவம். உனக்காக ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அது பாசம். உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன் முயற்சியை நம்பு. உனக்காக உதவி செய்வார்கள் என்று யாரையும் நம்பிவிடாதே. பயம், கவலை, விரக்தி இவற்றை தூக்கி எறி. உனக்கு எல்லா சூழலிலும் நான் உதவுவேன். மங்களகரமாக வாழப்போகின்றா. காலை எழுந்து கண் விழிக்கும் போது என்னை நினைத்துக்கொள். என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய இந்த நாளை துவங்கு. அமைதியான மனதுடன் புன்னகையுடன் உன் நாளை துவங்கு. உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்க் கொண்டிருக்கின்றது. எனக்கு தெரியும் தங்கமே. பொறுமை, நம்பிக்கையோடு இரு. நீ என்னை வணங்குகிறாய். உனக்கான பாதையைத்தான் நான் பொறுமையாக அமைத்துக் கொண்டிருக்கின்றேன். நல்லதை செய், நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். யாருக்கும் கெட்டது நினைக்காதே. உன் வாழ்க்கையை ஏற்றிவிட நான் இருக்கின்றேன். உங்களுக்கு இன்று விளக்கேற்றவில்லை என்று புலம்பாதே. நீ ஒன்றும் தவறு செய்யவில்லை தங்கமே. உன்னால் முடியாத காரணத்தினால்தான் நீ ஏற்றவில்லை. காலத்தின் செயலுக்கு நீ உன்னை பொறுப்பேற்றுக் கொள்ளாதே. நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன். இது சத்தியம். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். கலங்காதே. இதுவரை கஷ்டங்களை மட்டுமே கண்டா. இனிமேல் உன் வாழ்வில் சந்தோஷங்களை காண்பாய். யார் வெறுத்தால் என்ன, யார் விலகினால் என்ன, இறுதி வரை என்னுடன் வருவதற்கு என் சாயப்பா இருக்கின்றார் என்று என்னையே நம்பியிருக்கும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. உனக்கு இன்று சத்தியம் செய்கின்றேன். நீ இழந்ததை மீட்டுத் தருவேன். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். திடீரென்று வசந்த காலம் வரப்போகின்றது. நன்றி கலந்த வணக்கத்தை சொல்ல நீ பிரியப்படுவாய். விரைவில் உன்னை நான் ஷீரடி நோக்கி இழுக்கப் போகின்றேன். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன.
நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.